பரபரப்பான கட்டத்தில் பிரதமர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்டாலின் அதிர்ச்சியில் modi. அதாவது டெல்லியில் நடைபெறப் போகும் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதேபோல இந்தியா கூட்டணியின் ஒவ்வொரு நகர்வையும் பாஜகவும் உற்று கவனித்து வருகிறதாம். அந்த வகையில் லோக்சபா தேர்தல் இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்க போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் நாளுக்கு நாள் இந்தியா கூட்டணியின் நம்பிக்கையானது அதிகரித்தபடியே வருகிறது. அதேபோல் congress தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வீட்டில் வருகிற ஒன்றாம் தேதி மாலை மூன்று மணிக்கு இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. டெல்லியில் நடக்கும் இந்த கூட்டத்தில் சோனியா காந்தி, rahulganthi, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கப் போகிறார்கள். இறுதிக்கட்ட தேர்தல் காரணமாக மம்தா பானர்ஜி இதில் பங்கேற்கவில்லை. மேலும் திமுக சார்பில் பொருளாளர் டி ஆர் பாலு பங்கேற்பார் என்றாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்பாரா என்ற ஆவல் கடந்த இரண்டு நாட்களாகவே வலம் வந்தது. அது மட்டுமில்லாமல் ஒருவேளை ஒன்றாம் தேதிக்கு பதில் இரண்டு அல்லது மூன்று தேதிகளில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டால் அதில் ஸ்டாலின் பங்கேற்க வாய்ப்பிருக்குமா என்ற சந்தேகமும் கிளம்பி வந்தது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்கப் போவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதற்காக ஒன்றாம் தேதி காலை ஏழு மணிக்கு டெல்லி புறப்படுகிறார் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆலோசனை கூட்டம் எப்போது நடைபெற்றாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கூட்டத்தில் பங்கேற்பார் என்று திமுக வட்டார தகவல்கள் உறுதியாக கூறி வருகின்றனர். இதனிடையேதான் தேர்தலின் இறுதி கட்டத்தின் போது இப்படி ஒரு கூட்டத்தை இந்தியா கூட்டணி அவசரமாக கூட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பது குறித்த இரண்டு விதமான தகவல்கள் கசிந்து வருகின்றன. அதாவது தங்களுக்கு சாதகமாகவே ரிசல்ட் வரக்கூடும் என்று இந்தியா கூட்டணி தலைவர்கள் நம்பி வருகிறார்கள். அதனால்தான் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது குறித்து முடிவெடுக்க இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டியிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமராக பதவி ஏற்பது, கூட்டணி அமைச்சரவையை வழிநடத்தி செல்வது யார், கூட்டணி ஆட்சியின் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன, இது குறித்தெல்லாம் ஆலோசிக்க உள்ள நிலையில் இந்த கூட்டம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே போல இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் தேர்தல் முடிவுகள் வெளியாகி அடுத்த மூன்றே நாட்களில் பிரதமர் பெயர் அறிவிக்கப்படும் என்று congress கட்சியும் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. எனவே பிரதமர் பதவிக்கு இதில் யார் தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளிடமே தென்பட்டு வருகிறது. இதனால் பிரதமர் வேட்பாளராக அல்லது பிரதமராகவே ஸ்டாலின் வந்துவிடுவாரோ என்ற பயத்திலேயே பாஜகவினரும் modi அவர்களும் இருந்து வருவதாகவே தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.